ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு உங்களுக்கு கல்வியை பற்றி ஒரு அருமையான கதை சொல்ல போகிறேன், வாங்க கேட்கலாம். ஒரு அழகான கிராமம் இருந்துச்சாம். அந்த கிராமத்தில் ஒரு பெரிய பணக்காரர் இருந்தாராம். அந்த பணக்காரருக்கு மூணு பிள்ளைங்களாம். அந்த பணக்காரருக்கு ரொம்ப வயசாயிடுச்சாம். அதனால உடம்பு முடியாம போயிடுச்சாம். அந்த வயசான பணக்காரர் தன்னோட பசங்களை கூப்பிட்டு, இன்னும் கொஞ்ச நாள்ல நான் இறந்துருவேன், அதனால என் சொத்தெல்லாம் உங்களுக்கு பிரித்து கொடுக்கலான்னு பார்க்குறேன், உங்களுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்கன்னு சொன்னாங்களாம். அப்போது அந்த ஃபஸ்ட்டு பையன் சொன்னாங்களாம், உங்களோட வீடும் நிலமும் எனக்கு வேணும்னு சொல்லி. ரெண்டாவது பையன் சொன்னாங்களா, உங்களோட நகையும் பணமும் எனக்கு வேணும்னு சொல்லி. அந்த மூணாவது பையன் சொன்னாங்களா, எனக்கு எந்த பணமும் நகையும் வேண்டாம், நீங்கள் எங்களுக்காக சேர்த்து வச்சிருக்க ஓலைச்சுவடிகளே போதும் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போது அந்த ஃபஸ்ட்டு பையனும் ரெண்டாவது பையனும் மூணாவது பையனை பார்த்து சிரிச்சாங்களாம். வெறும் ஓலைச்சுவடிகளை வச்சுக்கிட்டு நீ என்ன செய்ய போற அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சாங்களாம். அந்த மூணு பசங்களும் கேட்ட மாதிரியே அந்த பெரிய பணக்காரர் எல்லாத்தையும் அவங்க பசங்களுக்கு கொடுத்துட்டாங்களாம். அந்த ஃபஸ்ட்டு பையன் நிலத்தையும் வீட்டையும் வச்சுட்டு நல்லா வசதியாக வாழ்ந்தாங்களாம். ரெண்டாவது பையன் அந்த பணத்தையும் நகையும் வச்சுக்கிட்டு அவங்களும் நல்லா வசதியாக வாழ்ந்தாங்களாம். அப்போது அந்த ஊரில் பெரிய வெள்ளம் வந்துருச்சாம். அந்த ஊரில் இருந்த நிறைய பேரோட வீடு, பணம், நகை எல்லாமே வெள்ளத்தில் அடிச்சிட்டு போயிருச்சாம். இந்த பணக்காரரோட பசங்க ரெண்டு பேரும் எல்லா நகையும் பணமும் இழந்துட்டு ரொம்ப ஏழையாயிட்டாங்களாம். சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்களாம். அப்புறம் இந்த அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவு பண்ணாங்களாம். இனிமே நம்ம இந்த ஊரில் இருக்க வேண்டாம், நம்ம குடும்பத்தோட பக்கத்து ஊருக்கு போயிடுவோம், அங்கே போய் ஏதாவது வேலை பார்த்து பொழைச்சிக்கலான்னு சொல்லி எல்லாரும் குடும்பத்தோட பக்கத்து ஊருக்கு போனாங்களாம். அந்த பக்கத்து ஊரில் விறகு வெட்டி விற்று வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். அப்போ ஒரு நாள் அரண்மனையிலேருந்து ஒரு காவலாளி வந்தாராம். அவங்க எல்லாரையும் பார்த்து, உங்கள் எல்லாரையும் இந்த அரண்மனையோட மந்திரி கூட்டிகிட்டு வர சொன்னாங்கன்னு சொன்னாங்களாம். அப்போது அவங்க எல்லாரும் பயந்துட்டாங்களாம். நம்ம என்ன தப்பு செஞ்சோம், எதுக்கு மந்திரி நம்மளை கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே காவலாளி பின்னாடி போனாங்களாம். அவங்க எல்லாரும் அரண்மனையில் மந்திரி இருக்கிற இடத்துக்கு போனாங்களாம். அப்போது அந்த மந்திரி வேகமாக ஓடி வந்து அவங்கள கட்டி பிடிச்சி என்னை யாருன்னு தெரியுதான்னு கேட்டாங்களாம். அப்போது அவங்க எல்லாரும் இது யாரு, நம்மளை தெரியுதான்னு கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லி எல்லாரும் அந்த மந்திரியை பார்த்துட்டு இருந்தாங்களாம்.
அப்போ அந்த மந்திரி சொன்னாங்களா, அண்ணா நான் தான் உங்க மூணாவது தம்பி, என்ன தெரியலையா அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ அவங்க எல்லாரும் ஆச்சரியமா பார்த்து, நீ எப்படி இந்த அரண்மனைக்கு மந்திரியான அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ அந்த மூணாவது பையன் சொன்னாங்களாம், அப்பா எனக்கு கொடுத்த ஓலைச்சுவடிகளை நல்லா படித்து நிறைய ஞானத்தை வளர்த்துக்கிட்டேன், நிறைய ஆசிரியர்களிடம் நிறைய கல்வி கற்றுக்கிட்டேன். என்னோட படிப்பையும் ஞானத்தையும் பார்த்து இந்த நாட்டோட மன்னர் என்னை இந்த நாட்டுக்கு மந்திரியாக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ தான் இந்த அண்ணன்களுக்கு புரிஞ்சிச்சான், பணம் நகை தான் பெருசுன்னு நினச்சோம், இவன் ஓலைச்சுவடியை வச்சுட்டு என்ன செய்ய போகிறான்னு நினச்சேன். ஆனால் பணமும் நகையும் இந்த வெள்ளம் அடிச்சிட்டு போயிருச்சு. ஆனால் ஓலைச்சுவடிகளை வச்சு இவன் படித்த ஞானமும் கல்வியும் என்றைக்கும் அழிஞ்சு போகாது. கல்வி தான் பெருசு, பணம் காசு நகை தான் பெருசுன்னு நினச்சி நாங்கள் உன்னை பார்த்து சிரித்தோம். ஆனால் இன்னைக்கு நீ இந்த கல்வியினால் ஒரு பெரிய இடத்துல இருக்கிற, இதை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எங்களை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணா மன்னிப்பு கேட்டாங்களாம். பணம் காசு நகை எல்லாமே எந்த நேரத்தில் வேணால் நம்மளை விட்டுட்டு போயிடும். ஆனால் நம்ம படிக்கிற படிப்பு என்றைக்குமே நம்மளை விட்டு போகாது. கல்வி நமக்கு பேரும் புகழும் பெரிய பதவிகளும் வாங்கி தரும். குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இது மூலியமாக நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? படிக்கிற படிப்பு மட்டும்தான் நமக்கு எல்லாத்துலேயும் எப்பயும் துணையாக இருக்கும். ஓகேவா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.